பாட்டி கெட்டியமா புடிச்சுக்கோங்க, நான் வண்டி ஓட்டின்னு இருக்கேன். பாட்டி என்ன புடிச்சுக்கோங்க பாட்டி. பாட்டி
ரோஷன் சும்மா இரு ரோஷன், அமைதியா இரு.
போங்கம்மா, நான் முன்னாடி வண்டி ஓட்டணும்னு சொன்னேன், அப்பவுமே நீங்க இப்படி அமைதியா இருன்னு சொன்னீங்க. இப்ப மாமா மட்டும் இப்படி வண்டி ஓட்டுறாங்க, நானும் வண்டி ஓட்ட போறேன். பாட்டி பாட்டி என்ன புடிச்சுக்கோங்க, நான் வண்டி ஓட்டுறேன், நீங்க கீழே விழுந்துருவீங்க, என்ன புடிச்சுக்கோங்க.
சின்னையா ரோஷன், அப்படி அடி தங்கம், பாட்டி கீழெல்லாம் விழ மாட்டேன்டி, பாட்டி நல்லா ஸ்ட்ராங்கா தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ, நான் இப்படி ட்ரி ட்ரி ஓட்டுறேன்னா இப்படி கீழே விழுந்துருவீங்க பாட்டி, என்ன புடிச்சுக்கோங்க.
ரோஷன் சின்னையோ
பாட்டி அம்மா கோபப்படுறாங்க, நான் வீட்டுக்கு போய் உங்களுக்கு கார் உட்கார வச்சு இப்படி ட்ரு ட்ருன்னு ஓட்டி கொடுப்பேன், நீங்க கோவப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, எல்லாம் சரியா போயிரும்.
என் செல்ல பேராண்டி. சரியோ, நீ கார்ல உட்கார வச்ச ஆச்சி வீட்டுக்கு போயிட்டு ஓட்டுறியா?
ம் சரி பாட்டி.
ம் சரியா. ரோஷன் கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
எப்ப பார்த்தாலும் இப்படிதான் சொல்றீங்கல்ல, எனக்கு உங்க கூட வரதே பிடிக்க மாட்டேங்கும்மா. நானும் குடியே இருக்க போறேன், நானும் வீட்டுல விடுங்க.
டி ரோட்டு பட்டு வந்து ஓட்டுறா, அனுன்னு பேர் தானே சொன்னா, அனு வந்திருக்கான்னு சொல்லிடு. செய்யா யாயா இவ்வளவு வியாகம் கோவம், என்னத்துக்கு இவ்வளவு கோவமா இருக்கான்னு கேக்குறேன்.
ஷியாம் பாட்டி, உங்களுக்கு தெரியாதா ஏன் கோவமா இருக்குன்னு சொல்லி?
செய்யா ரகு, எனக்கு தெரிய செய்யும் தான், இல்லைன்னு சொல்லல. இப்ப என்ன உன் பொண்டாட்டி கூட்டிட்டு வரலன்னு கோவமா இருக்கியா? அவளை நம்ம பேசி கூட்டிக்கிட்டு வருவோம். நாங்க கூட்டிட்டு வரதானே சொன்னோம், நீ தான் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு போன, அப்படியே பேசிட்டு வந்துட்டா. கூட்டிட்டு வரலையான்னு கேட்டா அனு வரமாட்டான்னு சொல்லிட்டான்ற. எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ கூப்பிட்டேன்னு சொல்லி நாங்களும் வரோம். இதுல எங்க கிட்ட வந்து கோவப்பட்டா நாங்க என்னையா பண்ண முடியும்?
நான் யாருக்கிட்டயும் கோவப்படல பாட்டி.
சாரோட கோவம்லாம் நம்ம மேல இல்ல, அங்க நின்னு கடைசியா ஒரு அஞ்சு நிமிஷம் முத்துமாரி பேசினார்ல, அதனால அப்படிதானே?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
வாய் மட்டும்தான் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்குது, மத்தபடி ஆக்ஷன்லயும் சரி நடந்துக்கிற விதத்துலயும் சரி அப்படிதானே சொல்லுது.
கொஞ்ச நேரம் வாயை முடிக்கிட்டு அமைதியா வரியா? இல்லைன்னா எடுத்துட்டு போய் வண்டியை எங்கேயாச்சும் விட்டுருவோம் பாத்துக்கோ, இருக்கிற டென்ஷனுக்கு.
இங்க பாரு ரகு, நீ அனு மேல கோவப்படுறியா, அதுல ஒரு நியாயம் இருக்கு. அவ உன்கிட்ட எதுவுமே சொல்லல, சரி ஓகே, அதுல ஏதாச்சும் ஒரு அர்த்தம் இருக்கு. நீ முத்துமாரி மேல சம்பந்தமே இல்லாம கோவப்பட்டுக்கிட்டு இருக்க, இப்போ தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்க பாத்துக்கோ. ஆமா, இதனால அஃபெக்ட் ஆக போது பிரியா தான். சும்மா பிரியாவோட வாழ்க்கை முக்கியம் பிரியாவோட வாழ்க்கை முக்கியம்னு சொன்னா மட்டும் போதாது, அவளுடைய வாழ்க்கை அஃபெக்ட் ஆகாத அளவுக்கு நம்மளும் நடந்துக்கணும். நம்மளால அவளுடைய வாழ்க்கை அஃபெக்ட் ஆக கூடாது ரகு. இந்த மாதிரி பிஹேவ் பண்ணாத முத்துமாரி கிட்ட, கொஞ்சமாச்சும் யோசிச்சு பிஹேவ் பண்ணு.
அப்ப என்ன பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருக்கா? பொண்டாட்டி ஒழுங்கா பாத்துக்கோ, அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து பேசுங்கிறான். ஏன் என் பொண்டாட்டி எனக்கு பாத்துக்க தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானா அவன்? அவன் பேசுறதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு இருக்கணுமா? ஒரு காலத்துல அவனும் அப்படி நடந்துகிட்டு இருந்தானே, அவன் தப்பா அவன் மாத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு, மாத்திக்கிட்டான். எனக்கு இனிமேதான் அந்த வாய்ப்பையே நான் உருவாக்கணும். சும்மா அமைதியா இரு சொல்லிட்டேன்.
வண்டியை நேரா பார்த்து ஓட்டு.
அதுக்கு நீ முதல்ல அமைதியா இரு கொஞ்ச நேரம். சும்மா நொய்யு நொய்யுன்னு பேசிக்கிட்டே இருக்காத. வண்டி எடுத்துட்டு போய் எங்கேயாச்சும் விட்டுரும் போல இருக்கிற டென்ஷன்ல. உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
எனக்கு பிரச்சனை இல்ல ரகு, என்னால உனக்கு தான் பிரச்சனை. பாட்டி என்கிட்ட சொன்னத நான் உன்கிட்ட எப்படி சொல்லுவேன்? ஒருவேளை உனக்கு தெரிஞ்சிட்டோம் சிவலாலதான் பிரச்சனைன்னு சொல்லி, அதனாலதான் என்கிட்ட சிடு சிடுன்னு பேசுறியா? எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது ரகு. நான் இங்க இருக்கிறதுனாலதான் உங்க எல்லாருக்குமே கஷ்டம், அணுவுக்கும் கஷ்டம். பேசாம நான் இங்க இல்லாம இருந்திருந்தா நீ அணுவாச்சும் ஒத்துமையா இருந்திருப்பீங்களோ என்னமோ தெரியல எனக்கு. சின்னாலதான்னு ஒரு கில்ட்டியா ஃபீல் ஆகுது ரகு.
என்னை மன்னிச்சிரு ரேஷ்மா. சென்னையை மீறி உன்கிட்ட எங்க இந்த உண்மையை சொல்லிடுவானோன்னு எனக்கு பயமா இருக்கு. அதையும் மீறி நான் சொல்லிட்டேன்னா நீ ரொம்ப கஷ்டப்படுவ. உன்னாலதான் அம்மா அனு கிட்ட இந்த மாதிரி பேசுனாங்கன்னு அனு சொல்லிட்டா. நீ கேப்ப அனு என்ன சொன்னா என்ன முடிவுன்னு சொல்லி. அதனாலதான் நான் கோவமா இருக்க மாதிரி இருக்கேன். நான் கோவமா இருந்தா வச்சு நீ பேசாம இருப்பேன்னு நான் நினைச்சேன். ஆனா நீ அதே டாபிக்க தான் பேசிக்கிட்டே இருக்க. தயவு செஞ்சு அமைதியா வாடி வீட்டுக்கு வர வரைக்கும். உன்னை என்னால கஷ்டப்படுத்த முடியாது ரேஷ்மா. என்னோட அக்கா மட்டும் இல்ல, நீ எல்லாமே நீதான்.
அனு என்ன சொன்னான்னு கேட்போமா?
தயவு செஞ்சு அவ என்ன சொன்னா அப்படின்னு கேட்காத என்கிட்ட. என்ன முடிவுன்னு கேட்காத. எனக்கே தெரியல.
பாட்டி சின்னடி பாட்டி, அம்மா இந்த மாதிரி எனக்காண்டி தான் அனு கிட்ட சண்டை போட்டாங்கன்ற விஷயத்த இப்போதைக்கு ரகு கிட்ட சொல்ல வேண்டாம். அவன் என்ன நினைப்பான்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டா இருக்கு. அனு சொல்லிட்டாளா இல்லையான்னு கேளு. நம்ம வீட்டுக்கு போயிட்டு பொறுமையா அவன்கிட்ட உட்கார வச்சு சொல்லிடுவோம், சரியா? அதெல்லாம் வேண்டாம் ரேஸ்மா. சின்ன முடிவுனாச்சும் கேட்கணும்ல. நான் பேசினா கோவப்படுறான், நீ கேளு. ம் சரி. ஐயா ரகு, ரகு சும்மா தானே பேசுறாங்க, சும்மா என்ன அப்படின்னு மூஞ்ச வச்சுக்கிட்டு கேக்குற?
என்ன அப்ப என்னன்னு சிரிச்சுக்கிட்டே கேட்கணுமா?
செய்யா ரகு, பாட்டி உன்கிட்ட ஒண்ணு கேட்டா கோவப்பட மாட்டிய?
நான் யாரு பாட்டி உங்ககிட்ட கோவப்படுறதுக்கு? நான் என்ன உங்க பேராண்டியா என்ன? நீங்க அப்படி நினைக்கவே இல்லையே. அப்புறம் இப்போ வந்து பாட்டி உங்ககிட்ட ஒண்ணு கேட்டா கோவப்பட மாட்டியான்னு கேக்குறீங்க. கேளுங்க பாட்டி, என் மனசுல என்ன இருக்கோ சொல்றேன். நீங்க தான் உங்க மனசுல என்ன இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்கிட்ட எல்லா விஷயத்தையும் மறைக்கிறீங்க. எல்லாருமா சேர்ந்து பைத்தியக்கார மாதிரி நான் தான் உங்க எல்லாரையுமே என்னுடைய சொந்தம் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா வீட்டுல நடக்கிற சின்ன சின்ன விஷயம் கூட மூணாவது மனுஷன் சொல்லிதான் எனக்கு தெரிய வருது. அதனாலதானே பாட்டி இன்னைக்கு என்ன எல்லாருமே கேவலமா பேசுறாங்க. ஏன் பாட்டி வீட்டுல என்ன நடக்குதுன்னு கூட சொல்ல மாட்டீங்க? அப்கோர்ஸ் நான் ஒத்துக்கிறேன், ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு அலையிறேன் தான். யாருக்காண்டி? உங்க எல்லாருக்காண்டியா தான் நான் அலையிறேன். ஆனா வீட்டுல நடக்கிற விஷயத்த கூட இந்த இவன் கிட்ட சொல்லணும்னு உங்களுக்கு தோணவே இல்லை, அப்படிதானே? என் மேல அவ்வளவு நம்பிக்கையா பாட்டி? இவன் கிட்ட சொல்லி என்ன ஆக போகுது, எதுவும் மாற போறது இல்ல அப்படின்னு அவளும் நினைச்சிட்டா, நீயும் நினைச்சிட்ட, அப்படிதானே பாட்டி?
ஐயோ ரகு, அப்படி இல்லையா ரகு, இது பொம்பளைங்க விஷயம். நானே பேசி தீர்த்தரலாம்னு நினைச்சேன். அன்னைக்கு நம்ம அனுவை பாத்துட்டு வந்தோம்ல, அன்னைக்குதான் எனக்கே தெரியும். வீட்டுக்கு வந்து இவகிட்ட பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். மறுநாள் உன் அப்பா வீட்டுல இருந்தான். அதுக்கப்புறம் ரோசனை நீ காலையிலேயே தூக்கிட்டு போயிட்டியா? அதுக்கப்புறம் ரோசன் அங்கிருந்து இங்க வந்தானா, அந்த பிரச்சனையில அவகிட்ட சத்தம் போட்டுட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்தேன். ஆஹ் நிறைய நடந்துச்சு ரகு. எந்த விஷயத்த உன்கிட்ட சொல்றதுன்னு எனக்கு தெரியல ரகு. ஆஹ் வேணும்னு சொல்லாமலாம் இல்ல ரகு. நீ வேற யார் ரகு இப்படிலாம் காயப்படுத்துற மாதிரி பேசுறா?
தெரியுது பாட்டி எப்படின்னு சொல்லி. நீ தயவு செஞ்சு என்கிட்ட பேசாத.
சரி, பாட்டி கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிடு. பாட்டி இனிமே பேசல.
என்ன கேள்வி?
அனு என்ன சொன்னா?
அனு எதுவும் சொல்லல, அமைதியா வா.
இங்க பாரு ரகு, என்ன சொன்னான்னு சொன்னாதானே தெரியும்.
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
அதுக்கு இல்லையா, அவ ஏற்கனவே சும்மாவே வாயை திறந்து இதான் பிரச்சனைன்னு பேச மாட்டா. ஒரு வேளை உன்கிட்ட வேற எதையாச்சும் சொல்லிருக்கலாம்ல, அதான் என்ன ஏதுன்னு கேக்குறேன். நீ என்ன முடிவு எடுத்துக்கிறா, அது எல்லாத்தையும் சொன்னாதானே தெரியும்.
நான் இன்னும் முடிவு எடுக்கல.
செய்ய ரகு,
தயவு செஞ்சு அமைதியா இரு பாட்டி. ரகு ரகுனிக்கிட்டு.
அப்போ தனி குடுத்தனம் போறதா முடிவு பண்ணிட்டியோ?
அனு அதை தான் கேட்டா, தண்ணி குடுத்துன்னு போவோமான்னு சொல்லி. நான் இன்னும் அதுக்கான பதில சொல்லல, யோசிச்சு சொல்றேன்னு சொல்லியிருக்கேன். எனக்கு தெரியல நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு. பைத்தியக்கார மாதிரி இருக்கு. ஷேம்பிரட்டி, இந்த பிரச்சனையை முன்னாடியே சொல்லியிருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனையை ஆக்க விட்டுருக்க மாட்டேன்ல. எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து மறைக்கணும்னு ஏன் பாட்டி நினைக்கிறீங்க? ஆ,
ஆமால, வீட்டுல ஒரு சின்னதா சண்டை நடந்தா கூட உன்கிட்ட எடுத்துட்டு வந்து சொன்னா என்ன சொல்லுவீங்க ஆம்பளை ஆட்கள்? சொல்லுங்க. வீட்டுல நடக்கிற எல்லா பிரச்சனையும் எங்க தலையில போடணுமா உங்களுக்கு? நீங்களே பேசி தீர்த்துக்க மாட்டீங்களான்னு சொல்லுவீங்க. அதே அந்த பிரச்சனையை நம்மளே சரி எப்படியாச்சும் சரி பண்ணிடுவோம்னு நினைச்சா என்னைக்காச்சும் உங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா, ஏன் இந்த வீட்டுல நானும் தானே இருக்கேன், அதை என்கிட்ட சொல்ல மாட்டியான்னு சொல்லுவீங்க. அதானே? பொம்பளை என்ன பண்ணாலும் தப்பு, நல்லதே பண்ணாலும் தப்பு, கெட்டதே பண்ணாலும் தப்புதான். என்னத்த சொல்லுறதோ இந்த உலகத்துல தெரிய மாட்டேங்குது.
நீ எதுவும் சொல்ல தேவையில்ல, வீடு வந்துட்டு கொஞ்ச நேரம் அமைதியா வாங்க.
என்ன மன்னிச்சிரு ரகு,
எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத, அமைதியா இரு.
உனக்கு தெரியும் தானே?
எனக்கு எதுவும் தெரியாது, வீடு வந்துட்டு இறங்கணும். ரோஷன் ரெடியா இருமா.
ம் சரிம்மா, நான் இப்படி ட்ரு ட்ரு பண்ணி இறங்கிடுறேன்.
ரோஷன், உங்க அம்மா கிட்ட சொல்லு, பைத்தியக்காரி மாதிரி எதையும் யோசிக்காம அமைதியா இருக்கணும்னு சொல்லி. நான் தான் பிரச்சனைக்கு காரணம், நீ தான் பிரச்சனைக்கு காரணம்லாம் இல்ல. இங்க எனக்கும் அனுக்கும் சரியான புரிதல் இல்ல எங்க ரெண்டு பேருக்குள்ள. அதுதான் இதுக்கான பிரச்சனை. மத்தபடி எதுவும் யாரும் இந்த பிரச்சனைக்கு காரணம் இல்ல. இந்த பிரச்சனையை நாங்களே சரி பண்ணிக்கிறோம். வீடு வந்துட்டு இறங்குங்க. சிவ ஏன் ரீனா இப்படி இருக்கா?
எப்படி இருக்கா?
எப்படி இருக்காளா? ஆளை பாரு, எந்த அளவுக்கு அவளே அவளை பாத்துக்க முடியாத அளவுக்கு சோர்வா இருக்கா. அட்லீஸ்ட் ரூம்ல வச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்ல. சிங்க அவன் இருக்க ரூமுக்கு வாசல்லயே இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவன் மேல லவ் இருக்குதான், இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு இப்படியா? கொஞ்சம் தன்னை தானே பாத்துக்கணும். ஆமா, எல்லா நேரத்திலும் மத்தவங்க வந்து உதவி செய்ய மாட்டாங்க. அவளுக்கு சொல்லி புரிய வை.
நீ சொல்றதுக்கு முன்னாடி நான் பல தடவை சொல்லிட்டேன் சதீஷ், மேடம் கேக்குற மாதிரியே இல்ல. சின்னத்தை சொல்றது, மேடம் இங்கேயே உட்காந்து உண்ணாவிரதம் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிடவும் மாட்டேங்கிறாங்க, என்னவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுனால ராக்கி சீக்கிரமா வந்துருவான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா போல.
பைத்தியக்காரித்தனமா பண்ண வேண்டாம்னு சொல்லு, தயவு செஞ்சு.
சொன்னா மட்டும் கேட்கவா போறாவ? அவ இஷ்டத்துக்கு தான் பண்ணவா, அப்புறம் என்ன சொல்லி.
சாரு, சாரு, சின்னம்மா இதெல்லாம் சேமா இப்படி இருக்க? முகலாம் வாடி போய் சிங்க உட்காந்துக்கிட்டு இருக்க. சிஸ்டர், கொஞ்சம் கூட இந்த மாதிரி மேனஸ் இல்லாம தான் நடந்துப்பீங்களா?
தேவையில்லாம அவங்கள எதுவும் பேசாதீங்க.
சிஸ்டர், ஒருத்தவங்க இந்த மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவீங்களா சிஸ்டர் நீங்க?
சார், அவங்க ஒண்ணும் பேஷண்ட் இல்ல, அவங்க அட்டெண்டர் தான். அட்டெண்டரை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கே சொல்லி தரீங்க? அவங்கள அவங்க தான் பாத்துக்கணும். ரொம்ப ஓவரா பேசாதீங்க சரிங்களா?
ஆஃப்டர் ஆல் நர்ஸ் நீ, உனக்கே இவ்ளோ திமிரா? உன்ன என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறேன். சிங்க பாருங்க, தேவையில்லாம வந்து இந்த மாதிரி பொண்ணுங்க கிட்ட பிஹேவ் பண்ற வேலை வச்சுக்காதீங்க. நீங்க யாரு என்னன்னா தெரியல. உங்களுக்கு வேணா அவங்க முக்கியமா இருக்கலாம், ஆனா இங்க ஒர்க் பண்ற ஸ்டாஃப்ஸ் கிட்ட எந்த மாதிரி நடந்துக்கணும்னு கொஞ்சம் மச்சம் தெரிஞ்சு நடந்துக்கோங்க. பாக்கிறதுக்கு டீசெண்டா தானே இருக்கீங்க, இந்த மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீ வா பொண்ணு பேசுறீங்க, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கி பழகிக்கோங்க. சிஸ்டர் நீங்க போங்க.
அது இல்ல சதீஷ்.
சிவர் இங்க நின்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாருன்னா அடுத்து நம்ம போலீஸுக்கு கால் பண்ணுவோம். இவர்கிட்ட நின்னு பதில் சொல்லணும் நம்மளுக்கு எந்த அவசியமும் இல்ல. சிவர் நம்மளுக்கு சம்பளம் தரல, ரகு சார் தான் நம்மளுக்கு சம்பளம் தராரு. அந்த ரகுவோட மாமாவே நான் தான்.
சார்.
உங்க ரெண்டு பேரும் சீட்டை எப்படி கிழிக்கலன்னு மட்டும் பாருங்க. சரி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? என் பொண்ணு இங்க உட்காந்து இவ்ளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, நீங்க ரெண்டு பேரும் ஜாலியா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்களா? பைத்தியக்காரனா இருப்பீங்களோ? ஏய் பின்ன என்ன, அவங்க அட்டெண்டர் அங்கதான் உட்காந்து பார்த்தாகணும். ஏன் அட்டெண்டருக்குன்னு தனியா ரூம் வேணா புக் பண்ணி தரவா? எதுக்காப்புல ஒரு ஹோட்டல் இருக்கு, போயிட்டு உங்க பொண்ணை வேணா அங்க தங்க வைங்க. அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்ல. சும்மா ஸ்டாஃப்ஸ் கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ரகு சாரோட ரிலேஷனாவே இருந்தாலும் சரிங்களா, இந்த மரியாதை தான் கிடைக்கும். நீங்க மரியாதை கொடுத்தாதான் எங்களுக்கும் மரியாதை கொடுக்க தெரியும். ரகு சாரும் அதுதான் எங்களுக்கு சொல்லியிருக்காரு. யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் இல்ல. நீங்க பிரச்சனை பண்ணீங்கன்னா டைரக்டா போன் ரகு சாருக்கு தான் பண்ணுவோம். டேய் இவர் சொன்னா கேட்க மாட்டாரு. நீ ஜெனிஃபர் மேம் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடு சரியா? ஜெனிஃபர் மேம் ரகு சாருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க.
ஆ ஓகே சதீஷ்.
சின்ன ஒரு வாட்டி வாடா போடான்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நானும் நீங்க வாங்கன்னு போங்கன்னு கூப்பிடுறதை விட்டுட்டு நீங்க கூப்பிட்ட மாதிரி கூப்பிட வேண்டியது வரும். நான் அதை வாய் வார்த்தைக்காண்டி கூட சொல்லணும்னு அவசியம் இல்ல. புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சு நடந்துக்கோங்க. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க பழகிக்கோங்க. உங்க பொண்ணு இந்த மாதிரி நிலைமையில இருக்கானா அது உங்களுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா அவகிட்ட பேசி இங்க இருந்து கூட்டிட்டு போங்க. அதை விட்டுட்டு எங்க கிட்ட வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நாங்க என்ன உங்க வீட்டு வேலைக்காரங்க நினைச்சீங்களா? இங்க ஒர்க் பண்ற ஸ்டாஃப்ஸ் அவ்வளவுதான், ஸ்லேவ்ஸ் இல்ல. நாங்க ஒன்னும் உங்களுக்கு அடிமை இல்ல. எவ்வளவு திமிரு இவனுக்கு, சின்ன திமிரா பேசிட்டு போறான். ஏன் சாருமா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ? உனக்கு என்ன குறை வச்சேன்னு சொல்லி நீ இங்க வந்து இருக்கேன்னு கேக்குறேன். சாரு ரோட்ல போற பிச்சைக்காரன், அவனுக்காண்டி இங்க வந்து இருக்க நீ? உன்கிட்டதான் கேக்குறேன் சாரு.
தயவு செஞ்சு அமைதியா வெளியே போயிருங்கப்பா. உங்க மேல நான் செம்ம கோவத்துல இருக்கேன். நீங்க தானேப்பா இது எல்லாத்துக்குமே காரணம். உண்மையை சொல்லுங்க. ஸ்வேதா கிட்ட பத்திரிக்கை கொடுத்து ராக்கி கிட்ட கொடுக்க சொன்னது நீங்க தானே? எனக்கு எல்லா உண்மையும் தெரியும்.
ஐயோ அது அப்படி இல்லம்மா, நான் வந்து
நிறுத்துங்கப்பா, எனக்கு எல்லாமே தெரியும். இதுக்கு மேல பொய்யா நடிக்காதீங்க. நான் உங்களை எந்த இடத்துல வச்சிருந்தேன் தெரியுமாப்பா? ஏன்பா இவ்வளவு கேவலமா நீங்க நடந்துக்கிறீங்க? உங்களாலதான்ப்பா அவனை நான் இழக்கிற நிலைமைக்கு காரணமாயிட்டேன். இப்ப சொல்றான்ப்பா, அவனுக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்க பொண்ணைய உங்களால பார்க்கவே முடியாத அளவுக்கு நான் பண்ணிருவேன்.
சாரு அவனுக்காண்டி எங்களை எதிர்த்து பேசுற? சித்தனை நாள் உன்னை பாத்துக்கிட்டு அப்பாவி நானே.
அப்பா தான் இல்லைன்னு சொல்லல, ஆனா நீங்க என்ன பொண்ண நினைக்கவே இல்லையேப்பா. மூணு மாசம் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டேன்னு நீங்க வேடிக்கை மட்டும் தானே பாத்தீங்க. அப்ப கூட உங்களுக்கு மனசு இறங்கவே இல்லையாப்பா? சொல்லுங்கப்பா. நம்ம பொண்ணை விட நம்ம கௌரவம் முக்கியம் இல்லைன்னு உங்களுக்கு தோணவே இல்லைல்லப்பா. உங்க கௌரவம் தான் உங்களுக்கு முக்கியமா இருந்திருக்கு. என்னென்ன நடிப்பு நடிச்சீங்க. எனக்கு ஓகே, மாப்பிள்ளைக்கு எனக்கும் தனியா பேசணும் அப்படின்னு என்னென்னலாம் சொல்லி எவ்வளவு டிராமா. தயவு செஞ்சு வெளியே போங்கப்பா. உங்களை இனிமே எனக்கு நம்பணும்னு கூட தோணல. உங்க மேல இருந்த மரியாதையே போச்சு எனக்கு.
சாரு அது அப்படி இல்லம்மா.
நிறுத்துங்கப்பா, எனக்கு எல்லாமே தெரியும் எப்படின்னு சொல்லி. சும்மா வந்து இங்க டிராமாவை சீன் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. ஒரு அளவுக்கு தான் நானும் பொறுமையா இருப்பேன். சும்மா சும்மா எதையாச்சும் பேசி என்னை காயப்படுத்தாதீங்க. நீங்க ஏன்பா அவன் கிட்ட இருந்து என்னை பிரிக்கணும்னு நினைச்சீங்க? ஆ, நான் நல்லா ஹாப்பியா இருக்கணும்னு தானே ஷாரே ஒருத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் ஹாப்பியா இருப்பேன்னு நீங்க நினைச்சிட்டீங்களா? சத்தியமா சொல்றேன்ப்பா, அது மட்டும் நடக்கவே நடக்காது. ஷாக்கி கூட இருந்தா நான் ரொம்ப ஹாப்பியா இருப்பேன்னு நினைக்கிறீங்க. அது ஏன்ப்பா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? இனிமே நான் உங்களை பார்க்கவும் வர மாட்டேன், உங்ககிட்ட பேசவும் மாட்டேன். நீங்களும் அதே மாதிரி இருந்துக்கோங்க.
சாரு, அப்படிலாம் பேசாதம்மா.
நீங்க இதெல்லாம் எதுக்குப்பா பண்ணீங்க? நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தானே பண்ணீங்க. இப்ப சொல்றேன், உங்க கண் முன்னாடியே அவ இல்லாம போனான்னு வச்சுக்கோங்க, தினம் தினம் நரகத்தை உங்களுக்கு காட்டுவேன். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சென்னையே நானு ஏதாச்சும் பண்ணிக்கிட்டாலும் பண்ணி பண்ணே தவிர அப்பான்னு உங்களை தேடி நான் வரவே மாட்டேன். நீங்க கேட்கலாம், சென்னையே வெறுத்துட்டியான்னு. ஆமாப்பா, உங்களே வெறுத்துட்டேன். உங்களுக்கு பிடிக்கலன்னு அப்பவுமே சொல்லிருக்கலாம்லப்பா. நான் அவன்கிட்ட எதையாச்சும் சொல்லி நாங்க ரெண்டு பேரும் மியூச்சுவலா பிரிஞ்சிருப்போம். ஆனா நீங்க நடுவுல என்னென்னமோ பேசி டிராமாவை கிரியேட் பண்ணி, ஏன்பா இன்னைக்கு அவன் இந்த நிலைமைக்கு இருக்கான்னா அதுக்கு காரணம் நானும் தான்ப்பா. அவன் குடிச்சிட்டு வண்டி ஓட்டி இந்த நிலைமைக்கு ஆகுறதுக்கு காரணம் நான் தான்ப்பா. எனக்கு ஒரே குற்ற உணர்ச்சியா இருக்குப்பா. என்னால அதுல இருந்து வெளியே வரவே முடியல. இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தான். தயவு செஞ்சு வெளியே போங்க. நீங்க இப்ப வெளியே போலன்னு வச்சுக்கோங்க, நான் எங்கேயாச்சும் போயிருவேன்.
சாரு,
பிளீஸ்பா, வெளியே போங்க.
சாரு, நீ அவனை பாத்துக்கணும், உனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்குன்னா அவனுக்கு நம்ம பணம் வேணா எதுனா தரலாமா?
பணம் தரீங்களா? அவன் உயிர் போற நிலைமையில இருக்கான்பா. சின்னமா நீங்க பணம் தரேன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. போங்கப்பா வெளியே, தயவு செஞ்சு. உங்க பணத்தை தூக்கி குப்பையில போடுங்க. பணம் இருந்துட்டா மட்டும் போதுமா என்ன? மனுஷங்க சந்தோஷமா இருக்க. உங்களை விட்டு அம்மா பிரிஞ்சு இருந்தாங்கன்னா அந்த பணத்தை மட்டும் வச்சு நீங்க சந்தோஷமா இருந்துருவீங்களாப்பா? ஷாருக்கு தெரியும், இருந்தாலும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களா மாதிரி செல்ஃபிஷாலாம் என்னால இருக்க முடியாது. தயவு செஞ்சு வெளியே போங்கப்பா. இப்ப நீங்க போலன்னா நான் இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு எங்கேயாச்சும் போயிருவேன். கண்டிப்பா சொல்றேன், வீட்டுக்கு போக மாட்டேன். தேவையில்லாம இங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க.
சின்னம்மா சாரு, கோவப்படாத. நான் அத்தை வீட்டுல இருக்கேன். உனக்கு ஏதாச்சும் பிரச்சனை உதவின்னு தேவைப்படுதுன்னா அப்பாக்கு ஃபோன் பண்ணுமா சாரு. சேமா சாரு இப்படிலாம் பண்ற?
எனக்கு எந்த உதவியும் தேவையில்லை. நீங்க இப்போதைக்கு எனக்கு பண்ற பெரிய பெரிய உதவியை என்ன தெரியுமா? என் கண் முன்னாடி இருந்து வெளியே போறதுதான். தயவு செஞ்சு அதை பண்ணுங்க. போங்க போங்க.
சாரு.
சின்ன கேட்க சொன்னா மறுபடியும் என்ன பார்த்து தின்னுட்டு இருக்கா? சின்ன சொல்லிட்டு போனாருன்னு கேளு. அவ அழுதுகிட்டே இருக்கான்றதுக்காண்டி நம்மளும் அமைதியா இருக்க முடியாது. ஆமா, பிள்ளையோட வாழ்க்கை எடுத்தம் கவுத்தன்னு எந்த முடிவும் எடுக்க முடியாது. அவர் என்னதான் சொல்லிட்டு போனாரா? சம்மதம் சொல்லிட்டாரா தண்ணி கொடுத்தனும் போறதுக்கு? இவ கேட்டாலாமா இல்லையாமான்னு எதையாச்சும் கேட்டாதானே தெரியும். அப்படியே விட்டுட்டு நம்ம அவங்க போயிட்டாங்கன்றதுக்காண்டி அமைதியா இருந்துட முடியுமா என்ன? அப்படியே கொஞ்ச நாள் ஆற போட்டா அதுவே சரியாயிடும்னு போயிருப்பாங்களா இருக்கும். இதெல்லாம் ஆற போடுற விஷயம் இல்ல. ஆமா, அவங்களுக்கு என்ன, பையனோட வாழ்க்கை எப்படியா இருந்தாலும் வேற கல்யாணம் கூட முடிச்சுட்டு நிம்மதியா இருப்பாங்க. நம்ம அப்படியா பொண்ணோட வாழ்க்கை விட்டுற முடியாது இளவரசி. அவகிட்ட கேளு என்ன சொல்லிட்டு போனாருன்னு. இவ்வளவு நேரம் குதி குதின்னு குதிச்சாரு. என் பொண்டாட்டி கூப்பிட்டா வந்துருவா வந்துருவான்னு சொல்லி. ஏன் கூப்பிட்டா வரலையாமோ? அதனாலதான் விட்டுட்டு போயிட்டாராமோ? என்ன ஏதுன்னு நம்ம பேசினாதானே தெரியும். விஷயம் மைனி, நீங்க சொல்றதெல்லாம் எனக்கும் புரியுது, சில்லுன்னு சொல்லல.
இவ்வளோ நேரம் அழுதுகிட்டு தான் கிடந்திருக்கா. சரி இப்போ மாச்சும் சமாதானமா இருப்பான்னு வந்து பார்த்தேன். சிப்பமும் அழுதுகிட்டு தான் கிடக்கா. சிவகிட்ட நான் என்னன்னு போய் கேக்குறது மைனி? ஏற்கனவே வருத்தத்துல அழுதுகிட்டு கிடக்கா.
இங்க பாரு இளவரசி, இதே மாதிரி பிள்ளை இஷ்டத்துக்கு விட்டு விட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்து நின்னுகிட்டு இருக்கோம். ஆமா, சொல்றதை கேளு கேளு, என்ன சொன்னாருன்னு கேளு. நீ சரிப்பட்டு வரமாட்டா. அனு அனு.
வாமா, வாங்கத்த. என்னாச்சுமா?
என்னாச்சுன்னா சாதாரணமா கேக்குற? இங்க நடந்துகிட்டு இருந்த பிரச்சனை எல்லாம் தெரியாதா என்ன? இல்ல வேற கன உலகத்துல இருந்தியா? ஆஹ் மாப்பிள்ளை தம்பி மேல வந்தாரு பேசுறேன்னு சொல்லிட்டு கீழே குதி குதின்னு குதிச்சுக்கிட்டு கிடந்தாரு. என் பொண்டாட்டி நான் கூப்பிட்டா வந்துருவா வந்துருவான்னு சொல்லி என்ன பேசுன, என்ன சொன்னாரு, ஏதாச்சும் முடிவு சொல்லிட்டு போனாரா, எதனா பண்ணிட்டு வரேன்னாரா, என்ன ஏதுன்னு ஏதாச்சும் சொல்லிட்டு போனாரான்னு கேட்கலான்ட்டு வந்தோம். அப்படியே விட்டுட்டு இருக்க முடியாதுல்ல. உன் மாமியார்காரி அவ திமிரு பிடிச்சவ, அதுக்காண்டி நம்மளும் அவளுக்கு அடங்கி ஒடுங்கி இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. அடுத்தடுத்து என்னென்ன வேலை ஆ காரியம் ஆக வேண்டியதுன்னு பாக்கணும்ல. ஆமாமா அனு, அத்தை என்னதான் கோவத்துல சொன்னாங்களோ அதுல ஒரு அர்த்தம் இருக்கதானே செய்து. நம்ம அமைதியா இருக்க போய் தானம்மா அவங்களும் இந்த அளவுக்கு பண்றாங்க. ஆ
நீ கவலைப்படாதம்மா, நான் உன்னை மீறி போக மாட்டேன். நீ என்ன முடிவு சொன்னாலும் நான் அதை கேட்கறேன். நீங்க கேட்க சொன்னதையும் நான் கேட்டேன்.
சரி, என்ன சொன்னாரு அதுக்கு?
அவரு இப்போதைக்கு எதுவும் முடிவு பண்ண முடியாது, எனக்கு ரெண்டு நாள் டைம் கொடுன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. நான் ரெண்டு நாள்ல கண்டிப்பா வந்து நான் உன்னை கூட்டிட்டு போறேன், எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
எல்லா பிரச்சனையும் சரி பண்றது முக்கியம் இல்ல. ஒரு ஒரு நேரமா அவ பேசுவா ஏசுவா, எல்லாத்தையும் சரி பண்றேன் சரி பண்றேன்னு சொல்லிட்டு ரெண்டு நாளைக்கு வாயை மூடிக்கிட்டு இருப்பா. உன்னை வந்து கூட்டிட்டு போவாங்க, மூணாவது நாள் திட்டுவா. இதுதானே நடந்துகிட்டு கிடக்கு. இதோட அஞ்சாவது வாட்டியோ ஆறாவது வாட்டியோ உன் அம்மா வீட்டுல வந்து வந்து தங்கிட்டு கிடக்குறது. கல்யாணம் ஆகியே மூணு மாசம் தான் ஆகுது. அதுலயே கணக்கு போட்டா மூன்றரை மாசம் ரெண்டு மாசம் இங்கேயே தான் இருந்திருப்பா போல. என்னத்தை தான் சொல்லுறதுன்னு தெரியல இந்த காலத்து பிள்ளைங்களை. எடுத்தன் கவுத்தன்னு முடிவு பண்ணிக்கிட்டு இன்னைக்கு நம்மளா சீரழிய வேண்டியது கிடக்கு. பொம்பளை பிள்ளைய பெத்துட்டு என்னென்ன ஆட்டம் ஆடிக்கிட்டு கிடக்குறோம் நம்ம. ஹம், அவங்க ஆம்பளை பிள்ளை பெத்திருக்காங்கன்னு சொல்ற திமிரு. பொம்பளை தானே எப்படியா இருந்தாலும் வந்துருவான்ற திமிருல தான் விட்டுட்டு போயிருக்கான்னு நினைக்கேன்.
அனு, நீ மாப்பிள்ளை கிட்ட கேட்டியா தனி குடுத்தனத்தை பத்தி?
ஆமாம்மா கேட்டேன். நான் பொய்யெல்லாம் சொல்லல, கேட்டதுனாலதான் சொல்றேன். அவரு அதுக்கான பதில் எதுவும் சொல்லல. நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் நானும் சொல்லிட்டேன், இந்த மாதிரிலாம் பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வீட்டுக்கு போயிட்டு என் பக்கம் இருக்க தப்ப முதல்ல சரி பண்ணிட்டு வரேன், அதுக்கப்புறமா உன்னை வந்து கூட்டிட்டு போறேன்ட்டு போயிருக்காருமா. இதுக்கு மேல எதுவும் என்கிட்ட அவர் சொல்லவும் இல்லை, நானும் கேட்கவே இல்லை. அடுத்து ஏதாச்சும் சொன்னாருன்னா உங்ககிட்ட சொல்றேன். எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேம்மா.
சரிம்மா, படுத்துக்கோ, படுத்து ரெஸ்ட் எடு.
ம் சரிம்மா. எல்லாருக்கும் வணக்கம் சொந்தங்களே. ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான் இது, ஒரு ரெண்டு நிமிஷம். என்னன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்லாருக்குமே வந்து நான் thanks சொல்லிக்கிறேன். நிறைய பேர் வந்து இதுக்கு முன்னாடிலாம் வந்து நம்ம வந்து அழுகுற மாதிரி போட்டால் நல்லாவே இல்லை அப்படிலாம் கமெண்ட் பண்ணுவாங்க. பட் ஆனால் இப்போ வந்து ஸ்டோரி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய பேருன்றதை தாண்டி எல்லாருமே கமெண்ட் பண்றாங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Second வந்து ஒரு சில கொஸ்டினுக்குலாம் ஆன்சர் பண்ணணும்னு நினைச்சேன், அதுக்கான ஆன்சர் வீடியோ தான் இது. அனு வந்து ரகு கூப்பிட்டா உடனே பின்னாடி போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. மல்லிகாம்மா நீங்க தான்.
உங்களுக்கான பதில் இது. நான் ஏதோ தப்பாலாம் சொல்லலை, என் மனசுல பட்டதை நான் சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ரகு அனு வந்து ரகு கூப்பிட்டா பின்னாடியே போயிடுவான், ரகு கூப்பிடல அதனாலதான் போகல, அனுவோட அம்மா வந்து முக்கியம் இல்ல, இது வந்து சில குடும்பத்துல நடந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கரெக்ட் தான், நான் இல்லைன்னு சொல்லல. இது இந்த ஸ்டோரியில வந்து ரகுவும் அனுவும் வந்து லவ் மேரேஜ். லிட்ரலி வந்து என்னோட லைஃப்ல என்னோட லைஃப்ல சில விஷயம்லாம் நடந்திருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து தான் நான் இந்த ஸ்டோரியில எடுத்துட்டு வந்திருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ்ன்றதுனால வீட்டு சைடு வந்து சப்போர்ட்லாம் இல்லை. இங்கே என்ன பிரச்சனை நடந்தாலும் நான் மட்டும்தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் யாரை டிபெண்ட் பண்ணியிருப்பேன்? ஓப்பனாக சொல்ல போனால் நான் அனுவோட கேரக்டர் மாதிரி தான். வீடியோ காண்டி வேணா நான் போல்டாக பேசலாம், எல்லா விஷயத்தையும் பண்ணலாம். பட் ஆனால் வந்து எனக்கு வந்து எப்படி சொல்றது, ஒரு விஷயமோ ஒரு கஷ்டமோ நடக்குது அப்படின்னா அதை நான் மறைக்க தான் பார்ப்பேன். சேனா வந்து பார்த்தீங்கன்னா நான் இது ஜஸ்டிஃபை பண்ண விரும்பல, தப்பு தான் இல்லைன்னு சொல்லலை. நான் மறைச்சிட்டேன் மறைச்சிட்டு அந்த வீட்டில் தான் நான் சர்வே பண்ணி ஆகணும், வேற ஆப்ஷன் இல்லை எனக்கு. என் அம்மா வீட்டில் போயிட்டு நான் சொல்லி சொன்னாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, நீயா பார்த்துக்கிட்டு போன வாழ்க்கை தானே, அப்போ நீ தான் அதை ஃபேஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இங்க வந்து நான் பிரச்சனை பண்ணேன் அப்படின்னா இவருக்கும் மென்டல் ப்ரெஷர் ஆகும். இன்னொன்று வந்து நான் வந்து அவங்க மூஞ்ச தான் பார்த்துக்கிட்டு இருக்கணும். நாங்கள் இன்னும் ஃபினான்ஷியலாக வந்து ஒரு ஒரு செட்டப் பண்ணலை. ஸோ வந்து எல்லாமே இருக்கு. ப்ராக்டிக்கலாக நடக்கிறத தான் வந்து நான் வந்து ஸ்டோரியில கொண்டு வரேன். ஸோ வந்து இதுக்கான பதில் கிடைச்சதா எனக்கு தெரியல. உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா ஓகே, புரியல அப்படின்னா மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்க, நான் தெளிவா சொல்றேன். ஒரு சின்ன ஸ்டோரி தான். என்னன்னா வீட்டில் வந்து நான் இங்க மேரேஜ் பண்ணி வரும்போது ஒரு சின்ன விஷயத்துக்காண்டி சண்டை வந்துச்சு. ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம், அப்பளத்துக்காண்டி சண்டை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது ரொம்ப பெரிய இஷ்யூவாக்கி ரொம்ப இதுவாக்கி எல்லாத்துக்குமே நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடைசியா நான் வந்து அழுதுகிட்டே வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன் அதை, இந்த மாதிரி வந்து நான் எதுவுமே பண்ணல, அவங்க தான் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா இப்படி என் மேல கொஞ்சம் இதுவா பண்ணிட்டாங்க, எமோஷனலா வந்து என்னுடைய மேலதான் தப்பு அப்படின்னு கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு யாருமே இல்லை. ஸோ வந்து ஆட்டோமேட்டிக்கா என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இப்போ நம்ம சினிமால பாக்குற மாதிரி ரியாலிட்டியில இருக்காது. உண்மையை சொல்லணும் அப்படின்னா மாமியார் வீட்டுல எந்த பொண்ணுக்குமே சப்போர்ட் இருக்காது. அப்படியே இருக்கு அப்படின்னா பொண்ணா அப்படி இல்லைன்னா மருமகளான்னு கேட்டா அஃப்கோர்ஸ் பொண்ணு பக்கம் தான் அவங்க நிப்பாங்க, மருமக பக்கம் அவங்க நிக்கவே மாட்டாங்க. அது என் லைஃப்ல ரியாலிட்டியா நடந்திருக்கு. என் ஹஸ்பண்ட் வந்து ரகு மாதிரி இல்லை, போயிட்டு உடனே ஃபா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா சண்டைலாம் போட்டு போட்டுட்டாங்க. அதனால வந்து கடைசியில வந்து எங்க ரெண்டு பேரை தான் ப்ளேம் பண்ணி எங்க ரெண்டு பேரை வந்து ரொம்ப அன்னைக்கு நைட்லாம் நினைச்சு பார்த்தா அவ்வளோ கஷ்டமா இருக்கு, அந்த அளவுக்குலாம் நடந்துச்சு. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து வந்து நம்ம தண்ணி கொடுத்துடணும் போகணும் அப்படின்னு வந்து எப்படி சொல்றது, இப்போ வந்து இந்த ஸ்டோரியில வந்து சொல்லிக்கலாம் டாக்டர் அப்போ போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அது ப்ராக்டிக்கலாக ஒத்து வராது. எல்லா விஷயத்தையும் நம்ம குடும்பத்தை அனுசரிச்சு போற மாதிரி தான் இந்த சொசைட்டில வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க. சின்னமே நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்தாலுமே, சின்னதாக மாடர்னா நம்ம இருந்தாலுமே நிறைய வீட்டில் பொண்ணுங்க வந்து அவங்க மனசுல இருக்கிறத சொல்ல முடியாம எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்காங்க. என் மனசுலயே நிறைய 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 விஷயம் இருக்கு. அதெல்லாம் வந்து இந்த சண்டையை வந்து ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் தான் நான் இந்த சண்டையை காமிச்சிருக்கேன். அதுக்கே வந்து அவ்வளோ கோவப்படுறீங்க. அப்போ என் என் லைஃப்ல நடந்த விஷயத்துல நான் இந்த ஸ்டோரியில சொன்னேன்னா அவ்வளோ ட்ராஜடியா தான் இருக்கும். அவ்வளோ வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சிம்பிளா முடிச்சிருக்கேன். புரிஞ்சவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இல்லத்தரசி தான் பாக்குறீங்க, அவங்க வீட்லயும் இந்த மாதிரி சேம் ரியாலிட்டியா நடந்திருக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் இதுதான் நினைக்கிறேன், கேள்விக்கான ஆன்சர் இதுதான் நினைக்கிறேன். அடுத்த வீடியோல பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் கேள்விக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த கேள்விக்கு நான் நாளைக்கு வீடியோல ஆன்சர் பண்றேன். பாய்.